அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்த்துருக்கப்பே வந்து தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 2018 வந்து பேச ஆரம்பிச்சு ஒரு 7-8 வருஷம் நட்பில் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. ஆரம்பத்தில் வந்து இவர் நாட்டுக்கோழி பெருவடை, அதுக்கப்புறம் வந்து கீரை வளர்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாட்டுக்கோழி வந்து எங்கே போச்சுன்னே தெரில. அதெல்லாம் இந்த வீடியோ நம்ம பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அக்ரி ப்ராடக்ட் எல்லாமே வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக பண்ணி நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இவரை பற்றி அவரே இன்ட்ரோ கொடுப்பாரு, நான் கொடுக்க மாட்டேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஈஸ்வரன் இனியன், எப்படி வேணா வச்சுக்கலாம். கோயம்புத்தூர்ல இருந்துங்க, ஓதிமலை பக்கத்தில் தான் நம்மளுடைய ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 6-7 வருஷமா நாட்டுக்கோழி பண்ணிட்டு இருந்தேங்க. நாட்டுக்கோழிலேருந்து வெளியே வந்ததுக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் தடுப்பு மேலாண்மைங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டம் பட்டமாக பட்டம் பட்டமாக அது இறந்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளது எப்பவும் விவசாயிங்க, கீரை தோட்டம் நிறைய கீரைகள் எல்லா வகையான கீரைகளும் பண்ணிட்டு இருப்போம். எல்லாமே துளியூர் சந்தை கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா
இதில் ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? அதாவது கோழி வளர்ப்பு நல்லா தான் லாபம் வந்துட்டு இருந்தது. அதோட இந்த ப்ராடக்ட் நல்லா லாபம் வரதுனால அதை கொஞ்சம் வந்து பாஸ் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டாரு. இதுதான் உண்மை. உடனே வந்து நோய் மேலாண்மை, இந்த மேலாண்மை, இதே சேனல் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க நோய் மேலாண்மை பற்றிலாம், இப்போ மட்டும் இப்படி பேசினா என்னதுங்க?
இல்ல இல்லைங்க, இல்ல இல்லைங்க, இப்படியும் சொல்லலாம்.
அதான்
ஆனா நிறையாங்க. ஏன்னா இப்ப கோழிகள் அப்படின்னாங்க நைட் ஒரு 10 மணிக்கு ஒரு 2 குஞ்சு குறுகிக்குதுன்னா கூட அதுக்கு வந்துட்டு உடனடியாக ட்ரீட்மெண்ட் பார்க்கணுங்க. காலையில ஒரு நம்ம எப்பவும் போல ஒரு 10 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அது பரவிடுதுங்க. இந்த மாதிரி கோழியில வந்து நிறைய ரிஸ்க்குங்க.
இருக்கேங்க.
அதே மாதிரி வந்துட்டு கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது. இப்போ அரைப்பே உருவிட்டு வந்து காய போட்டு மூட்டையில் வச்சுன்னா 3 மாதம் அப்படியே இருக்குங்க.
அதுதாங்க. அதோட இதில் லாபம் அதிகம், உங்களுக்கு வேலை கம்மின்ட்டு அதை விட்டுட்டீங்க.
அதுக்கப்புறம் எடுத்து அரைக்கலாம். லாபம் அதிகமோ இல்லையோ, ஆனால் வேலைகளும் கம்மி தான். ஆனால் லாபத்துக்காண்டி நம்ம சொல்ல முடியாதுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்க்கணுங்க. எப்படி இந்த மீன் எல்லாமே ப்ரீடிங் போடுறாங்க இல்லைங்களா, அந்த சின்ன சின்ன மீனெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீடிங் போடுறது, அதுல வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தை அந்த பேர் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி கோழியில் வந்து ரிஸ்க் இருக்குது. ஆனால் கோழி விட்டு நான் போகலுங்க. இன்னும் 20 கோழிகள் வச்சிருக்கிறேன், எனக்காண்டி வச்சிருக்கிறேங்க. வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனடியாக வந்துட்டு குஞ்சுகள் கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குங்காட்டிக்கு வந்துட்டு அது பண்ணலைங்க. அப்போ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னா நிறைய பண்ணிக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்சிக்கீரை பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 சேரகு பயிர் பண்ணிக்கிறீங்க. இதை வந்து நம்ம கீரையாக விற்றோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு கட்டுக்கு 20 ரூபா கிடைக்கும். இதே வந்துட்டு தொக்கா மாற்றணும் அப்படின்னா ஒரு கட்டு கீரைலேருந்து ஒரு 60 ரூபா அந்த மாதிரி கிடைக்குங்க. அப்போ வந்து நம்ம மதிப்பு கூட்டுறப்பங்க அதோட ப்ராடக்டோட எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்குது அமௌண்ட் விதமாக. சரிங்களா? அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. எப்படியோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்டமாக வந்து வந்துட்டீங்க.
ஆமாங்க,
ஸோ அதான் ஆரம்பத்திலங்க ஸ்டார்டிங் வந்து சேனலில் வந்து இருக்கிறப்ப அப்போ பேசி பழக்க ஆரம்பிங்க. மெயின் வந்து கோழி வளர்ப்பாக தான் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட் ஆனோம்.
இப்பவுமே கோழினால தான் நட்பாரவே இருக்கிறோம்.
ஆமாம், அப்போக்கப்போ கேட்டுட்டு தான் இருப்பேன். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இருப்போம், ஃபார்ம் என்னாச்சு என்னாச்சு நான் வந்து இன்னும் கேட்டுட்டு தான் இருப்பேன். விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு நிறைய தோட்டம்லாம் வாங்கி கோழி வளர்ப்புலாம் அதிகம் பண்ணுவார் அப்படின்னு வந்து நினைக்கிறேன்.
ஆமாங்க, இன்னும் தோட்டமெல்லாம் வாங்குற அளவுக்கு எங்கிட்ட கிடக்குதுங்க, கோடி கோடியா சொல்லிட்டாரு. இது தோட்டம் ஏங்க சம்பாதிக்கலாங்க.
சம்பாதிக்க மாட்டீங்களா? நான் நம்புறேன், நீங்கள் நம்பல. அதான்
இல்லைங்க, இப்போ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணா கூடங்க ஆர்கானிக்கான க்ரோத்துங்க.
அதான்
ஒரே மட்டும் நம்ம பெரிய
இப்போ நான் சொன்னது நாளைக்கு நடக்கலாம், ஒரு 10 வருஷம் கழிச்சு நடக்கும்ல, அப்புறம் என்ன?
10 வருஷம் கழிச்சு நடக்குங்க. ஆனா நாளைக்கு நடக்காது. ஏன்னா 2.5 ஏக்கர் இருக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளிச்சிக்கீரையெல்லாம் இருக்குதுங்களா, இதை கொண்டு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் இதில் தொக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் என்னென்ன வேலை விளையுதோ எல்லாத்தையுமே வந்துட்டுங்க மதிப்பு கூட்டல் பொருள் நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா விவசாயிகள் வந்து வியாபாரியாக மாறியே ஆகணுங்க. விவசாயிகள் வியாபாரியாக மாறல அப்படின்னா அந்த விவசாயிகளுக்கு உண்டான லாபங்கள் நம்ம எடுக்கவே முடியாது. சரிங்களா? பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க வந்து நம்மகிட்ட இருந்து கீரையை வாங்கிட்டு போய் அவங்க தொக்கு பண்ணி அதுலேருந்து மதிப்பு கூட்டி வெளிநாட்டுக்கு அங்கேயே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன வாய்ப்பு இல்லாமல் இருக்குது?
வாய்ப்பெல்லாம் இருக்குங்க எல்லாத்துக்கிட்டையும். நாம தான் வந்து தேடாம வச்சிருக்கோம்.
வாய்ப்பு இருக்குதுங்க. கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். எவ்வளோ சலுகைகள் இருக்குதுங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து.
ஓகேங்க.
ம்
ஸ்டார்ட்டிங் வந்து இந்த இப்போ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 8-9 மந்த்ஸ் ஆகுங்களா? இப்போ இந்த வேல்யூ 6 மாதம் ஆகுதுங்க.
ம் இல்லைங்க, ஒரு 6 மாதம்.
ஓகேங்க. ஸ்டார்ட்டிங்கில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணி வந்தீங்க? இப்போ வந்து நாளைக்கே வந்து ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அப்போ வந்து அவங்க என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும், எந்த விஷயத்தில் தெரிஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும்?
ம் முதல்ல வந்துங்க MSME சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது வந்து இந்தியாவில் ஒரு கம்பெனி தொடங்கணும் அப்படின்னா அந்த MSME certificate வாங்கணும். அது ஃபர்ஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து இந்த உணவுப் பொருள் எல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ உணவுத்துறையோட லைசன்ஸ் வேணும். அது உங்களுக்கே தெரியும், FSSI licence வேணும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா GST வேணுங்க. இதே வந்துட்டு உங்களுக்கு டிரான்சாக்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா கரண்ட் அக்கௌண்ட் வேணும், சேவிங்ஸ் அக்கௌண்ட் பண்ண முடியாது. அப்புறம் GST கரெக்டாக ஃபில் பண்ணுங்க, ஆடிட்டர் வேணும், கம்பெனி வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணுங்க, ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி காப்பிரைட் வாங்கணும். நம்மளோட இதுக்கு வந்துட்டு நம்மளுடைய கம்பெனி நேம் வேற யாரும் பயன்படுத்துறதுக்கு இல்லாமல் ட்ரேட்மார்க் வாங்கணுங்க. அதுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு அந்த கம்பெனி நேம்லேயே அதை ஒத்தி ஏதாவது வந்துட்டு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பொருளோ இல்லை வந்துட்டு இந்த புவிசார் குறியீடு கொடுத்த ஒரு பொருளோட நேம் அதில் வருது அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டுங்க நம்மளுக்கு அந்த கம்பெனி நேமுக்கு வந்துட்டு அப்ரூவ் கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் கிட்ட அப்ரோச் பண்ணலாம். இல்லாட்டி கோர்ட் மூலியமா ஆர்டர் வாங்கி அந்த கம்பெனி நேம் தொடங்குற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட சர்டிஃபிகேட் மட்டுமே ஒரு 12-13 சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு. நம்ம இயற்கை முறையில் விளைய வச்சு தான் பொருள் கொடுக்குறோம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வேணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் நல்லா பைக் ஓட்ட தெரியுங்கிறக்காண்டி லைசன்ஸ் எல்லாம் பைக் ஓட்ட முடியுமா? அதே கான்செப்ட் தான் சேம்.
ஓகே.
அதனால வந்துட்டு லைசன்ஸ் கட்டாயமாக வேணும். அதே மாதிரிங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு எல்லா வசதிகளும் வேணும். பெண்கள் வேலை செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேடு வேணும், அதே மாதிரி பாத்ரூம் வசதிகள் வேணும், எல்லாமே இருக்கணுங்க. நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. அப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பண்ணிக்க வேண்டியதாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஃபுட் லைசன்ஸ் வாங்குறப்ப உணவுப் பொருள் தயாரிக்கிறோம் அப்படின்னாவே குறிப்பிட்ட இடங்கள் வேணும். அதாவது உணவு செய்யறதுக்கு மட்டுமே இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேணும், பேக்கிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி வந்து பார்த்து தான் கொடுப்பாங்க. அதனால ரொம்ப பயப்பட தேவையில்லைங்க. நார்மலாக ஓரளவுக்கு நம்ம குடிசை தொழில் மாதிரியெல்லாம் அப்ரோச் பண்ணால் ஈஸியாக கிடைக்குதுங்க. கவர்மெண்ட் கைட்டு இருந்தால் ஃபுல் சப்போர்ட் இருக்குதுங்க. நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஒரு விவசாயத்துறையை தாண்டி இந்த மானியங்கள் அந்த விஷயம் இந்த விஷயம் இப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கும். இதை தாண்டி வெளியே நீங்கள் கம்பெனியாக ஒன்று ஆரம்பிச்சு நீங்கள் போகிறப்பங்க அவ்வளோ சலுகைகள் இருக்குது. சரிங்களா? கரண்ட் அக்கௌண்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பேலன்ஸில் ஓப்பன் பண்ணி தரக்க பேங்க் தயாராக இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா அப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஒரு விவசாய தோட்டத்தை பத்திரத்தை கொடுத்தா கூட 2 லட்சம் ரூபா தர்ற பேங்க்குங்க, நம்ம ஒரு கம்பெனி மூலியமா நம்ம போறப்பங்க 40 லட்சம் ரூபா 30 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் தரக்கு தயாரா இருக்கிறாங்க.
வாங்கிட்டு இது ஓடிட மாட்டீங்களே?
இல்லைங்க, ஓட மாட்டேங்க. அப்படியே ஒரு நாள் என்ன பண்ண முடியுங்க?
சும்மா ஒரு ஃபன்னு.
அப்படியே ஒரு நாள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க மக்களே. வழக்கம் போல வார கடனா மாத்திட்டு போயிட வேண்டியது. என்ன பண்ண முடியுங்க? நிறைய கம்பெனிஸ் அப்படிதானே போகுது.
கரெக்டு. நம்ம கம்பெனி அப்படி போகாது.
நம்ம கம்பெனி அப்படி போகாதுங்க.
ஆ.
இல்லைங்க, 3000 கோடி 5000 கோடியில பெரிய பெரிய ஆளுகள் கொடுக்குறாங்க, வசூல் பண்ண முடியாம வாரா கடனில் தள்ளி விட்டு போறாங்க. ஸோ ஒரு விவசாயி மட்டும் ஒரு பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்தா 2 லட்சம் ரூபா 1.5 லட்சம் ரூபா உனக்கு பயிர் லோனுக்கு மேலே தர முடியாதுன்னு சொல்றாங்க. இதே ஒரு கம்பெனியா நீங்க வர்றப்பங்க அவ்வளோ சலுகைகளுங்க.
ஓகேங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா என்கிட்ட நிறைய கதை விட்டுருப்பீங்க. இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆரம்பத்தில ஒரு புள்ளி வச்சு ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் வந்து எதுவும் பண்ண மாட்டோம். சோம்பேறித்தனத்தில விட்டுருவோம்.
ஆ.
மெயினா அது வந்து சோம்பேறித்தனம் தான்.
ம்.
மத்தபடி எந்த ஒரு தடையும் இருக்காது.
ம்.
அவ்வளோ சோம்பேறித்தனமா இருந்துட்டு, திடீர்னு எப்படி உங்களுக்கு வந்து அந்த ஞானம் பொறந்துச்சு?
வேற வழி இல்லைங்க. காசு இல்லைங்க மக்களே.
<laughs>
வேற வழியே இல்லைங்க. என்ன பண்றதுங்க? காசு இருந்தா தான் சொந்த பந்தம் கிட்ட மதிப்பா இருக்குதுங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போறதுனாலும் காசு வேணும், பெட்ரோல் அடிக்கிற காசு வேணும், குடும்பத்தை மெயின்டைன் பண்ற காசு வேணும், விவசாயத்துக்கு உழவு ஓட்டுற காசு வேணும், விதை வாங்குற காசு வேணும். என்ன காசு இல்லாம நடக்குது சொல்லுங்க. எங்காவது ஒரு கல்யாணத்துக்கு போனா ஒய்ஃப் நகை இல்லாம கூப்பிட்டு போக முடியுமா? அந்த கல்யாணத்துக்கு போகணும்னா உடனே 1,00,000 ரூபா அரேஞ்ச் பண்ணி அந்த நகையை திருப்பிட்டு வந்து அந்த கல்யாணத்துக்கு போட்டு திரும்பி போய் வைக்கிற நிலைமையா கூட இருக்கலாம்.
<laughs>
ஆனா அந்த ஒரு நாளைக்கு நகை வேணும். இந்த மாதிரி பணம் தாங்க எல்லாமே பண பொருளாதாரம் ஆயிருதுங்க. இந்த ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தோட்டங்காட்டுல விளையிறத வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அதான்.
ஆனா இன்னைக்கு எல்லாம் பண பொருளாதாரம் ஆயிருது. பணம் இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. அதனால வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது எல்லாமே பயன்படுத்தலாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 165 நாடுகளுக்கு நம்மளுடைய பொருள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேங்க. நம்ப முடியுதா? இந்த பெரிய தோட்டத்துல இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த 100 ரூபா பேண்ட் 100 ரூபா சட்டையும் போட்டுட்டு 100 ரூபா பனியனையும் போட்டு இவ்வளவு நாடுகளுக்கு நம்மளுடைய பொருள் போகுது, நம்ப முடியுதா?
இல்ல கொஞ்சம். <laughs> எதனால இந்த காஸ்டியூம் அப்படின்னா வந்து அது வந்து <laughs> ஓகே.
<laughs> இல்லைங்க, எப்பவுமே இப்படிதாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து இந்த 8 வருஷமா பழகிறோம்ல, எவ்வளவு வீடியோஸ் எடுத்திருப்பீங்க.
கரெக்ட்டுங்க.
ஒரு நாளாச்சு பிராண்ட் சட்டை பிராண்ட் இது போட்டிருக்கிறேன்னா நீங்க நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா. இல்ல கரெக்ட்டு. ஏன்னா வச்சுக்கோங்களேன். இல்ல, இல்ல கோடிக்கணக்குல டர்ன் ஓவர் ஆகுது. திடீர்ன்ட்டு இந்த காஸ்டியூம்லாம் மாத்திட்டீங்கன்னா, திடீர்ன்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையா போயிரும்.
அப்படி இல்லைங்க, இங்க இப்படிதான் இருக்க முடியுங்க.
அதான்.
இந்த மண்ணில் வேலை செய்யறதுக்கு இந்த அமைப்பு தான் இருக்கணும்.
ஓகே.
நாளைக்கு இதே ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்யறப்ப ஷூ போட்டு போயிருக்கிறீங்க. என்னோட பழைய போட்டோலாம் பாத்துருக்கீங்களா?
தெரியும், தெரியும்.
ஷூ போட்டு நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிட்டு இருந்த வாய், <laughs> நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிட்டு இருந்த வாய், வேற வழி இல்லைங்க.
புது ஃபோட்டோவே பார்க்க முடியாது. இதுல பழைய ஃபோட்டோ வேற பார்க்குறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
நம்ம ஏரியாவுக்கு வந்து நம்ம அப்படிதான் இருக்கணுங்க.
கரெக்ட்டு தான்.
நாட்டுக்கே முதலமைச்சரா இருக்கலாம், வீட்டுக்குள்ள போனா புருஷனுக்கு பொண்டாட்டி தான், குடும்பத்துக்கு தலைவன் தான், அந்த மாதிரி தான் இருக்கணும். வெளியே வந்தாதான் எல்லா அதிகாரமே.
ஓகேங்க. அடுத்த லெவல் என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
அடுத்த லெவல் என்ன பிளானுங்க? இதே தாங்க, இப்படியே மதிப்பு கொடுத்துட்டு இப்படியே காலத்தை ஓட்டிட்டு வேண்டியதாங்க.
<laughs>
நோ பிளான் சரிங்களா? போகட்டுங்க.
ஆ.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க உள்ள. நீங்க வாழை இப்போ வந்துங்க ஒரு வாழை போடுறீங்கன்னா வாழை தார் வெட்டி சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, அந்த வாழை நார்ல இருக்கக்கூடிய மதிப்பு கூட்டல் பொருள் சம்பாரிச்சீங்கன்னா அந்த வாழை தாருக்கு கூட எச்சா சம்பாரிச்சிடலாம் போலங்க. அந்த மாதிரி நிலைமைங்க.
அதுதானே மக்கள் பண்றதில்ல நம்ப.
அந்த மாதிரி நிலைமை இருக்குதுங்க. ஸோ கமெண்ட் பண்ணி ஒரு காமெடியில் சொல்லுவார், வாழை போட்டு சம்பாதிக்கிறத விட வாழை தண்டுல தான் சத்து இருக்குன்னு சொல்லி வாழைத்தண்டு வித்தே பெரிய ஆளாயிருவாங்களாமா.
அதான், அதான்.
அந்த மாதிரிங்க வாழையில சத்து இருக்குது இல்லையோ, அந்த வாழையிலிருந்து வரக்கூடிய விஷயங்களை இப்போ வாழையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேரையெல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி பாக்கு தட்டு செய்யறாங்க, டீ குடிக்கிற கப்பு செய்யறாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வாழை போடுற விவசாயிகள் ஒரு நாளைக்கு ஒரு லக் இருக்குதுங்க மக்களே. இயற்கை சார்ந்த பொருட்கள் நிறைய வாழையிலிருந்து தயாரிக்கலாம். அந்த மாதிரி.
ஏன்னா இவங்க சைடு எல்லாமே வாழ அதிகமா போடுவாங்க. அதனால வாழைய பத்தி அதிகமா வந்து பேசிட்டு இருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க. கீரை பத்தியும் பேசுவோங்க, எல்லாத்தையும் பத்தியும் பேசுவோம், கோழி பத்தியும் பேசுவோம்.
<laughs> ஏன்னா எத பத்தி மார்க்கெட்டிங் பண்ணணுமோ அத பத்தி தானே பேசணும். அதுக்காக தான்.
<laughs>
இதே கோழி வளர்த்துட்டு இருந்தா இப்ப கோழி கன்டென்ட்லாம் உள்ள எடுத்து வந்திருப்பாரு. இப்ப நான் தான் வந்து வலுக்கட்டாயமா அந்த கோழி கன்டென்ட் உள்ள எடுத்தாரேன். அந்த கன்டென்ட் அப்படியே அவர் மறக்கடிச்சுட்டு அப்படியே அவருக்குள்ள வேற ஒரு கதைக்குள்ள போயிருவாரு.
என்ன பண்றதுங்க சகோ, நிறைய விஷயங்கள் இருக்குது.
<laughs> ஆனா நான் விட மாட்டேன்.
இன்னுங்க இப்ப நம்ம ஒரு இடத்துல உணவுப் பொருட்கள் செய்யறோம் அப்படின்னாங்க, அந்த இடத்துக்கு கோழியோ மற்ற விலங்குகளை நம்ம வளர்த்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லைங்க.
இல்ல அதெல்லாமே கரெக்ட்டு தான். பட் நமக்கு ஒரு அடையாளம் உருவாக்கி விட்டதே அந்த கோழி தானே. ஸோ அதனால வந்து கரெக்ட்டு தான்.
அடையாளம் உருவாக்கி விட்டது கோழி தாங்க. அதுக்கு தாங்க 20 உருப்படி வச்சிருக்கிறேன்ல.
அதுக்கு அடுத்த கட்டம் டெவலப் பண்ணணும்ல. அப்ப வந்து நம்மள ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ பேர் வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
பண்ணலாங்க.
இன்னைக்கு நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு அடுத்த வந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
ஆனா நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. கிட்டத்தட்ட அந்த குரூப்லயே வந்துங்க ஒரு 20 பேர் நம்ம குரூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோமா கோழி வளர்க்குறதுக்கு.
இருந்திருக்குங்க.
இன்னைக்கு யார் அந்த ஃபீல்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா விரல விட்டு எண்ணிடலாம்.
<laughs> அப்படி கூட இல்லை.
அதுதான் சொல்றேங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்க் அதிகங்க.
அதான் ரிஸ்க் அதிகம், கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகம், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம்.
ஆனா
பட் ஆனால் இன்கம் இருக்கு.
ஆனா
அதோட இதுலேயும் இன்னும் கொஞ்சம் இன்கம் நல்லா இருக்கு.
ஆனா தோட்டங்காட்டுல வந்துங்க ஒரு 50 கோழி, ஒரு 5 கோழி வச்சு 50 குஞ்சு வளர்த்துனீங்கன்னா அது நல்ல காசு இருக்குதுங்க. ஆனா இது ஒரு பண்ணை ரீதியா நம்ம மாத்தி போறப்ப அவ்வளவு பிரச்சனைகள் வருதுங்க. ஒரு இடத்துல எச்சம் போடுறதா இருக்கட்டும், ஒரு நோய் வந்தா உடனுக்குடனே எல்லாத்துக்கும் பரவுறதா, இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்குதுங்க. எல்லா ரிஸ்கையும் தாண்டி ரஸ்கே சாப்பிட்டாச்சுங்க. ஆனா என்னன்னா அடுத்த கட்டமா போக முடியல.
இந்த ரிஸ்க்கை வந்து விவசாய உலக நண்பன் எடுக்காமல் இருக்கலாம். ஆனால் vivasaya nanban என்னைக்கு எந்த ப்ராடக்ட் டெவலப் பண்ணாலும் கோழி மட்டும் விடவே விடாது.
<laughs>
vivasaya nanban என்றைக்கும் வந்து கோழி வளர்த்துட்டு தான் இருக்கும்.
ஏங்க எங்கிட்டயும் 20 உருப்படி இருக்குதுங்க. அதே மாதிரிங்க கோழி வீடியோஸ் அதிகமா நம்ம போடுறப்பங்க நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது.
இல்லைங்க, அதாவது வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு மெயினாக ஒரு இதுன்னு சொல்லிடுறோம். அதாவது ஏதோ ஒரு சேவல் இந்த மாதிரி போட்டோம்னா ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. 3 ஸ்ட்ரைக் வந்து அப்புறம் எங்கள் சேனலை டாட்டா காமிச்சிட்டு போயிடும்.
ஆ
ஸோ அதனால தான் கண்டென்ட் நான் வந்து அதை அதிகம் பண்ணாமல் இருக்கேன்.
அந்த மாதிரிங்க. ஆ
பட் ஆனால் என்னோட என்ன சொல்கிறதுன்னா, இந்த கோழி வளர்ப்பால தான் எனக்கு ஒரு அடையாளமும் கிடச்சிருக்கு, என் வாழ்க்கையும் கிடச்சிருக்கு, வாழ்க்கை நாசமாகவும் போயிருக்கு, அதான் நிறைய இருக்குது, எல்லாமே கோழி.
<laughs> எல்லாமே கோழி தான்.
ஸோ அதனால் வந்து அந்த ஒரு அடையாளம் உருவாக்குச்சு ஃபஸ்ட்டு. அதனால் அதை விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இதை இப்படி கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
என்னங்க?
இப்போ பொதுவாக வந்து இந்த டாபிக் விட்டு வெளியே போறேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த சாராயம் குடிக்கிறவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லது நடந்தாலும் சாராயம், கெட்டது நடந்தாலும் சாராயம், சுடுகாடு போய் ஏதாவது இலவாயிட்டா கூட சாராயம். அந்த மாதிரி கோழி வளர்க்குறது வந்து ஒரு போதை.
ஆமாம், அது ஒரு போதை தான்.
அந்த மாதிரி வந்துங்க அந்த கோழி பிடிச்சிட்டு அதை விடவே முடியாது.
ஆமாம், இவர் போதையை விட்டுட்டாரு, ஆனால் நான் விடல, கொஞ்சமாக வச்சிருக்காரு.
கரெக்டுங்களா? <laughs> இருக்குதுங்க, எங்கிட்டையும் போதை இருக்குதுங்க.
இப்போ அதான் கம்மி பண்ணிட்டு வந்துட்டாரு.
<laughs> ஆமாங்க, ஒரு 20 உருப்படிங்க. அது வீட்டுக்கு பின்னாடியே வச்சுட்டுங்க. ஏன்னா ஃபுட் ஐட்டம் எல்லாம் பண்ற முடியல, கம்பெனிக்குள்ள கோழிகள் வர முடியாது.
அதான்
அப்பவுமே ஏதாவது ஒரு கோழி வந்து பாத்தீங்கன்னா அப்பவும் கம்பெனிக்குள்ள அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள போய் இங்க யாரோ ஒருத்தங்க முட்டை வச்சுட்டு போயிடுவாங்க.
அதான் அதான்.
ம்
அப்புறம் முட்டை எடுத்துட்டு அதையும் போட்டு தள்ளிடுறது.
போட்டு தள்ளுறது இல்லைங்க, குஞ்சு பொறிக்க வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க.
<laughs> நான் வீட்டை
போன டைமே மாரியத்தான் வந்துச்சுங்க, பெரியம்மா வந்துச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே கோழி இருக்கிறங்காட்டிங்க டப்புன்னு வாடை குஞ்சு போட்டு நம்மளே சாப்பிட்டாச்சு, வேலை முடிஞ்சது இல்லைங்களா?
கரெக்டுங்க.
ஆ ஆ
ஓகேங்க. சரி, ஓகேங்க. அடுத்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரு, கம்பெனி எந்த அளவுக்குலாம் டெவலப் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சரிங்க மக்களே, பாய் மக்களே, நன்றி, வணக்கம்.